டேய் என்னையாடா வெளியே தூக்கின, நான் யாருன்னு உனக்கு காட்ட வேண்டிய நேரம் வந்துடுச்சுன்னு சொல்லி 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 அடிக்கும் நம்ம சிஎஸ்கே கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் தற்பொழுது துலீப் ட்ரோபியில் இந்தியா சி அவருக்கு கேப்டனாக இருக்கார். அவருடைய பர்ஃபார்மன்ஸு இப்போ தாறுமாறாக பிச்சு உதறிட்டு இருக்காரு. கம்பீர் அவர்களுக்கு சவால் விட்டுட்டு இருக்காரு. என்னையா டீம்லேருந்து வெளியே அனுப்புனீங்க, நான் யாருன்னு காட்டுறேன் பாருங்கள், நீங்களாவே என்னை செலக்ட் பண்ணி ஆட வைக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்குற வரைக்கும் உங்களை மூஞ்சில் கரிய பூசுகிற அளவுக்கு நான் என்னுடைய பர்ஃபார்மன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் சரமாரியாக வெளுத்து வாங்கிட்டு வந்துட்டு இருக்காரு. நேற்று பார்த்தீங்கன்னா முதலாவது ஆட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பால் வந்து ஃபோர் அடித்தார். ரெண்டாவது பாலே அவருக்கு வந்து இன்ஜுரி ஆகிடுச்சிங்க. ரெண்டாவது பால் இன்ஜுரி ஆன உடனே அவர் வெளியே போயிட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் தான் திருப்பியும் பேட்டிங்க்கு கம்பை கொடுத்து வந்தார். நான் வந்து என்னதான் இன்ஜுரி ஆனாலும் அவ்வளோ சீக்கிரம் வந்து வெளியே போயிட மாட்டேன்னு சொல்லிட்டு கம்பை கொடுத்து கெத்தாக வந்து பர்ஃபார்மன்ஸ் பண்ணி காட்டிகிட்டு இருக்காரு. அவருடைய பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் கம்பீர் அவர்களுக்கு முகத்தில் கரிய பூசியது போல் இருக்கிறது. ஏன்னா அவர் தானே வந்த உடனே வந்து ருதுராஜ் கெய்க்வாட் அவர்களை வந்து வெளியே அனுப்பியிருக்காரு. எந்த தைரியத்தில் வந்து அவர் வெளியே அனுப்பினார்? ஜிம்பாப்வே சீரீஸில் டி டுவெண்ட்டியில் வேறு லெவலில் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு ஓடிஐலையும் சரியான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு அப்படி இருக்கும்போது அவருக்கு சான்ஸு கொடுக்காம அவரை வெளியே அனுப்புவதற்கு கம்பீர் அவர்கள் என்ன வந்து ஃபோர்ஜரி பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு பல கேள்விகள் எழுப்பப்பட்டு வரும் நிலையில் தற்பொழுது இவரை கண்டிப்பாக இந்தியன் டீமுக்கு எடுத்துகிட்டு வந்தே ஆகணும். அவர் அடிக்கிற ஒவ்வொரு அடிக்கும் அவராக கூப்பிடணும், அவராக டீமில் செலக்ட் பண்ணணும், லெவன்ஸ்லேயும் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் தரமான சம்பவங்கள் இனிமே பண்ண போகிறாரு. அதுக்கு கம்பீர் அவர்கள் பதில் சொல்லி ஆகணும் என்பது சிஎஸ்கே ரசிகர்களின் கருத்தாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் மீண்டும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஐபிஎல் சீசன்லையும் அவரை தான் கேப்டனாக வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. அவரை தான் ரிட்டர்ன் பண்ண போகிறாங்க. சிஎஸ்கே யார் யாரெல்லாம் ரிட்டர்ன் பண்ண போகிறாங்க அப்படின்றதுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வெளியாகவில்லை என்றால் இவரும் இல்லை என்றாலும் இவங்க தான் வந்து ரிட்டர்ன் பண்ண போகிறாங்க அப்படின்றது நமக்கு தெரிஞ்சு போச்சு. பட் இருந்தாலுமே ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் தற்பொழுது இந்த துலீப் ட்ரோஃபியில் டெல்லி இந்தியா சி டீமுக்கு வந்து கேப்டன் பண்ணிகிட்டு இருக்காரு. கண்டிப்பாக அவர் வந்து கோப்பையை வின் பண்ணிட்டால் அடுத்து எவனுமே அடிச்சிக்க முடியாத இடத்துக்கு இவர் போயிடுவார். அந்த அளவுக்கு ஒரு தரமான பிளேயருங்க. கோலிக்கு ஈக்குவலான ஒரு பெஸ்ட்டு பிளேயர்னு கூட சொல்லலாம். கோலி இடத்த ஃபில் பண்ணக்கூடிய ஒரு எல்லா திறமையும் இவரிடம் இருப்பது எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று தான். ஸோ கண்டிப்பாக கில்லு தான் கோலி இடத்த நிற்பார் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. கண்டிப்பாக அதுக்கான சான்சஸ் கிடையவே கிடையாது. ருதுராஜ் கெய்க்வாட் தான் கோலி மாதிரியே கிளாஸுக்கே ஆடக்கூடிய ஒரு தரமான பேட்ஸ்மேனுங்க. என்றைக்குமே வந்து வேறு லெவலில் பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காரு. அப்படி இருக்கும்போது நம்ம தலைவரையே நீங்கள் வெளியே தூக்கியிருக்கீங்கன்னா எவ்வளோ தைரியம் இருக்கும். அதனால தான் ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் சீக்கிரமாக கம்பேக் பண்ணி இந்தியன் டீமுக்கு வர போகிறாரு. அதில் யாராலையும் தடுக்க முடியாது. அவருடைய பர்ஃபார்மன்ஸே அவருக்கு ஒரு நல்ல வாய்ப்புகளை உருவாக்கி தரும் என்பதே எல்லாருடைய எதிர்பார்ப்புகளாக இருக்குது. கண்டிப்பாக அவர் மீ சீக்கிரமாகவே கம்பேக் கொடுத்து இந்தியன் டீமுக்கு வருவார். ஸோ இந்த வங்களாதேசத்துக்கு எதிரான டி டுவெண்ட்டி தொடரில் வந்து கண்டிப்பாக ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் இருப்பார் அப்படின்னு எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. அப்படி மட்டும் செலக்ட் பண்ணலன்னா கண்டிப்பாக எல்லா ரசிகர்களும் சரியான கோவத்துக்கு ஆளாகிடுவாங்க கம்பீர் மேலே. ஸோ பார்ப்போம் மக்களே, ருதுராஜ் கெய்க்வாட் அவர்கள் மீண்டும் கம்பேக் பண்ணி இந்தியன் டீமுக்கு வரதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள்ன்றதை மறக்காம.